கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே இன்றைக்கு ஒரு புது செய்தியை கர்த்தர் தந்திருக்கிறார். ஸோ அந்த காரியத்தை உங்கள் மத்தியில் நான் சொல்ல விரும்புகின்றேன். இந்த காரியம் 9ஆம் தேதி 3ஆம் மாதம் 2024 ஆண்டவர் வந்து ஒரு அந்த காரிய ஒரு சம்பவத்தின் மூலமாக நான் மிகவும் சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் வந்து இந்த வார்த்தை மூலமாக என்னை தேற்றி இந்த காரியத்தை குறித்து எனக்கு கற்றுத்தந்தார். இதில் அநேக புது புது காரியங்கள், எனக்கு தெரியாத காரியங்கள் எல்லாம் அநேகமாக இது காரியங்கள் இதுக்குள்ளே இருக்கிறது. ஆனால் ஆவியான ஒவ்வொன்றா எனக்கு அந்த விளங்கப்படுத்தி தந்தார், அது கற்றுத்தந்தார். ஸோ ஆகவே இதை உங்கள் மத்தியில் நான் சொல்ல நான் விரும்புகிறேன். ஸோ இந்த செய்தி வந்து அதிகமாக வந்து ஊழிய செய்கிறவர்கள், ஊழிய பாதையில் போகிறவர்கள், ஸோ அவர்களுக்கு ஏற்ற விதமாய் தான் அந்த செய்தி இருக்கிறது. ஸோ இன்றைக்கு வந்து நாம் நினைக்கிறோம் வந்து கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். ஸோ நாம் நினைக்கிறோம் மைக்கை பிடிச்சி இருக்கிறவர்கள் தான் ஊழியம் செய்கிறவர்கள்னு சொல்லி, நாம் எல்லாரும் தான் கர்த்தருக்கு நம்மை அழைத்திருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஜெபிப்பார்கள், ஒருவருக்கும் தெரியாமல் ரூமில் மூடி அவர் ஜெபிப்பார்கள், மற்றவர்களுக்காக கதறி கண்ணீர் விட்டு ஜெபிப்பார். அது ஒரு ஊழியம்தான். பாருங்கள், மற்றவர்களுக்கு தெரியாது, ஆனால் மறைவிலே கர்த்தருடைய சமூகத்திலிருந்து போராடி ஜெபிப்பார்கள். ஸோ அது ஒரு ஊழியம் செய்கிறார்கள் அவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அவர்கள் சமைப்பார்கள், ஊழியர்களுக்கு வந்து சமைச்சு கொடுப்பார்கள், விசாரிப்பார்கள், அவர்களை கனம் பண்ணி அவர்களை விசாரித்து அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறார். அதெல்லாம் ஒரு ஊழியம்தான். பாருங்க, இன்றைக்கு வந்து நம் குடும்பத்துக்கு பாருங்க, மனைவிமார் அதிகமாக பார்த்தீங்கன்னா சமைத்து குடும்பத்தை கவனித்து பிள்ளைகளை கவனித்தெல்லாம் செய்கிற அதுவும் ஒரு ஊழியம்தான். இன்றைய நாம் அமைக்கிறோம் வந்து ஏதோ ஒரு குடும்பத்தை பார்த்து கொண்டிருக்கோம், இல்லை, அது ஒரு ஊழியம். ஏண்டா அது வந்து கர்த்தர் நியமித்த குடும்பத்துக்கு நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்தாலும் நீ கர்த்தருக்கு செய்கிறீங்க. நீங்கள் வந்து உங்களோட குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக சமைக்கிறீங்களா, கர்த்தருக்கு அந்த ஊழியத்தை செய்கிறீங்க. அப்போ கர்த்தர் வந்து உங்களை அந்த இடத்துல வைத்திருக்கிறார். ஆகவே என்ன செய்தாலும் வந்து நாம் முறுமுறுப்பு இல்லாமல் நாம் வந்து உற்சாகமாக கர்த்தருக்காக நாம் செய்ய வேண்டும். அதை தான் நான் சொல்லுகிறேன், ஏதோ மைக்கை பிடிக்கிறது மாத்திரம்தான் ஊழியம் அல்ல. பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ தெரியாமல் மற்றவர்களுக்கு தெரியாமல் எவ்வளோ பேர் ஊழியம் செய்கிறார்கள். எல்லா காரியம் ஊழியம் செய்கிறோம் நாம், எல்லாத்து விதத்திலும் நாம் ஊழியம் செய்கிறோம். பாருங்கள், சமைப்பதாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஊழியம் செய்கிறோம். பாருங்கள், இயேசுவோடு கூட அநேக ஸ்திரீகள் வந்து ஊழியம் செய்தார்கள், அவருடைய ஆஸ்திகளாலே அவருக்கு ஊழியம் செய்தார்களாம். பாருங்கள், இயேசு உங்களுக்கு தெரியும், இந்த நாட்கள் மாதிரி காரில் ஏறி ஒரு மாதத்தில் ஒரு இடத்துக்கு 200 கிலோமீட்டருக்கு 300 கிலோமீட்டர்னு சொல்லி நாம் வந்து காரில் கெதியாக நாங்கள் போயிடுவோம். 2 மந்த்து 2.5 மந்த்து அதில் நாங்கள் போயிடுவோம். ஆனால் அந்த நாட்களில் அவர் ஒரு இடங்கள் போக வேண்டாம், அவர் கால்நடையாக தான் போக வேண்டும். அப்போ அவர்கள் தங்கி தங்கி தான் போவார்கள். அப்போ அந்த அவர்களோட இயேசுவோடு கூட சீஷர்கள் மற்ற அநேக ஸ்திரீகள் கூட இருந்தார்கள். அப்போ அவங்கெல்லாம் டென்ட் அடித்து அதுக்குள்ளே இருந்து சமைத்து, அப்போ அந்த ஸ்திரீகள் என்ன செய்வா, அவ்வளோ பேருக்கும் சமைப்பார்கள், சமைச்சு கொடுப்பா. அப்போ அதெல்லாம் ஊழியம்தான். ஏதோ நான் என்ன செய்கிறேன், சும்மா சமைச்சு கொண்டு தான் இருக்கேன், சமைச்சு கொட்டி கொண்டு தான் இருக்கேன் சில ஸ்திரீகள் சொல்லுவாங்க. இல்லை, அது ஒரு ஊழியம் செய்கிறீங்க.
அப்போ தான் எல்லா காரியம் நான் செய்தால் அதெல்லாம் கர்த்தருக்காக தான் நம்ம செய்கிறோம். அதை நாம் மறந்து போகக்கூடாது. நாம் என்ன செய்தாலும் கர்த்தருக்கு தான் செய்கிறோம். ஆகவே அதை நாங்கள் முறுமுறுப்பு இல்லாமல் உற்சாகமாய் கர்த்தருக்குன்னு செய்ய வேண்டும். ஆகவே ஸோ இந்த செய்தியை வந்து ஊழியம் செய்கிற நாம் எல்லாருக்கும் தான் இந்த செய்தி. ஆகவே இந்த காரியத்தை வந்து கவனமாய் கேளுங்கள். ஸோ இன்னும் நான் இந்த செய்தியை அநேக காரியங்கள் இருக்குது, இன்னும் நான் தியானித்து கொண்டிருக்கிறேன், இன்னும் அநேக காரியங்கள் இன்னும் எழுதி கொண்டிருக்கிறேன், அநேக காரியங்கள் இதில் இருக்குது. ஸோ ஆகவே இப்போ நான் இந்த காரியத்தை துவங்கி கொண்டு நாங்கள் போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இந்த ஆண்டுடைய வார்த்தை நாம் தியானிப்போம். பாருங்க, இதில் வந்து யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். பாருங்க, இந்த வசனம் பார்த்தீங்கன்னா நீ அதிக முறை நீங்கள் இந்த வார்த்தையை வாசிச்சிருப்பீர்கள். நானும் பல முறை இந்த வார்த்தையை வாசித்தேன். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய கண்களை திறந்த பொழுது இதில் உள்ள ரகசியங்கள் எனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ நான் அந்த அந்த காரியத்தை எனக்கு விளங்கப்படுத்தினேன். பாருங்க, இதற்கு தலையங்கம் நான் என்ன கொடுத்துருக்கிறேன்டா, உன் கையில் இருக்கிறது என்ன? அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறார். உங்கள் கையில் என்ன வச்சிருக்கிறீர்கள்? அப்போ மோசேக்கு இந்த கேள்வியை கேட்டபோது மோசே என்ன சொல்கிறார்? ஒரு கோல் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? ஆண்டவர் கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லுகிற பதில் ஒரு கோல் நான் வைத்திருக்கிறேன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறார். உங்களுடைய கையில் என்ன இருக்கிறது? அப்போ உங்களுடைய கையில் என்ன இருக்குது? ஒரு கோல் இருக்கா அல்லது உங்களுடைய கைபலன் இருக்கா? இன்றைக்கு பாருங்க, நம்முடைய கைபலனாலே பல காரியத்தை நாம் சாதிக்கலாம். இன்றைக்கு பாருங்க, பல பேர் தங்களுடைய கை பலத்தினாலே பல காரியங்களை சாதித்திருக்கிறார்கள். உலக ரீதியாக நாங்கள் பார்க்கும்போது பல காரியங்களை இந்த கை பலத்தினாலே செய்திருக்கிறார்கள். பாருங்கள், எவ்வளோ காரியங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எவ்வளோ காரியத்தை அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். எல்லாம் தங்களுடைய கை பலத்தினாலே சாதித்திருக்கிறார்கள். பாருங்க, அப்போ இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய கேட்கிற கேள்வி, உங்களுடைய கை, அதாவது உங்களுடைய கையில் என்ன இருக்குது? கைபலனா அல்லது ஒரு கோலா, ஒரு சாதாரணமான கோலா? பாருங்க, இன்றைக்கு வந்து நம்முடைய கையின் பிரயாசங்களை குறித்து நாம் அதிகமாக நாம் அதை குறித்து நாம் என்ன செய்வோம்? கதைப்போம் அல்லது நாம் சிந்திப்போம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், நேபுகாத்நேச்சார் அவர் வந்து என்ன செய்தார்? நான் கட்டின மகா பாபிலோன்னு சொல்லி வாயில சொல்லல, அவர் வந்து சிந்தித்தார், யோசித்தார் அந்த காரியத்தை. அப்போ அதே மாதிரி நம்முடைய கைபலனை குறித்து நாம் என்ன நினைக்கிறோம்? பாருங்க, ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். உபாகமம் 8ஆம் அதிகாரம் 16-17 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாய கர்த்தரை நீ மறவாமலும், என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்ததென்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது என்னன்னு சொன்னால் பாருங்க, ஆண்டு சொன்னார், என் சமார்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்ததென்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமல். அப்போ இன்றைக்கு நாம் பாருங்கள், மற்றவர்களுக்கு சில நேரம் சொல்லாமலே நாம் இருதயத்தில் எவ்வளோ பெரிய காரியம் சிந்திச்சிருக்கிறோம். நான் படித்தபடியால் தான் இந்த அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன். நான் வந்து இரவும் பகலும் நான் உற்சாகமாய் வேலை செய்தபடியால் தான் நான் இவ்வளவு நான் சம்பாதிச்சிருக்கிறேன். இவ்வளவு நான் உற்சாகமாய் செய்தபடியால் தான் நான் ஒரு வீட்டை கட்டியிருக்கிறேன். நான் வந்து நல்லா சம்பாதித்தபடியால் தான் இந்த ஸ்டாண்டர்டுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் நல்லா சம்பாதித்தபடியால் தான் நான் நல்ல ஒரு விலை உயர்ந்த ஒரு வாகனத்தை வாங்கியிருக்கிறேன். ஸோ இப்படி பல காரியத்தை நாம் வந்து சில பேர் சொல்லுவார்கள். ஆனால் சில பேர் உள்ளே சிந்திப்பார்கள். தங்களுடைய வீட்டை பார்க்கும்போது உள்ளத்தில் உள்ளவர், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செய்தேன், நான் கட்டினேன், நான் செய்தேன், நான் நான் சொல்லி நாம் இருதயத்தை நாம் சிந்திப்போம். அதான் கர்த்தர் நம்மிடத்தை கேட்கிறாருண்டா, உன்னுடைய கையில் என்ன வைத்திருக்கிறாய்? ஒரு சாதாரண கோல் வைத்திருக்கிறாயா, அல்லது உன்னுடைய கை பலனை வைத்திருக்கிற அதை குறித்து மேன்மையாக கழிச்சு கொண்டிருக்கிறியா? ஸோ அந்த காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். பாருங்க, உங்களுடைய கையில் என்ன வைத்திருக்கிறீர்கள்? ஒரு சாதாரணமான கோலை வைத்திருக்கிறீர்களா, அல்லது கைபலனை வைத்திருக்கிறீர்களா? ஸோ இந்த கைபலன் எப்படி இருக்கும்னு சொல்லி நாம் முதல் பார்க்க போகிறோம். பாருங்க, முதல் காரியம் என்னன்னு சொன்னால், உபாகமம் 8:17, நாங்கள் வாசித்த பகுதி 8:17 திரும்ப நான் வாசிக்கிறேன். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்திரத்திலே உன்னை போஷித்து வருமான உன் தேவனாய் கர்த்தரை நீ மறவாமலும். பாருங்க, முதல் காரியம் வந்து என்னன்னு சொன்னால், தேவனை மறந்து நம்முடைய கைபலனை நம்புவது, அதுதான் காரியம். அப்போ 16 சொல்லப்பட்டிருக்கு, நீ தேவனை மறவாமலும். அதுக்கு பிறகு 17 சொல்லப்பட்டிருக்கு, நீ உன் இருதயத்திலே சொல்லிக் கொள்ளாமலும். என்ன சொல்லிக் கொள்ளாமல்? என்னுடைய சமார்த்தியமும் என் கைபலனும் தான் இது செய்ததுன்னு சொல்லி உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும். அப்போ முதல் காரியம் பார்த்தீங்கன்னா, கைபலன் எப்படி இருக்குமாம்? தேவனை மறக்க வைக்கும். அது என்னுடைய கைபலனை நாம் சார்ந்தோம் என்றால், அதை நாம் பிடிச்சு கொண்டிருந்தோம் என்றால், முதலாவது வந்து தேவனை மறக்க வைக்கும், நம்முடைய கைபலனை நம்ப வைக்கும். பாருங்க, இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்து. இன்றைக்கு நம் கைபலனை நம்புவோம் என்று சொன்னா தேவனை நாங்கள் மறந்து விட்டோம் என்று அர்த்தம். இன்றைக்கு எத்தனை பேர் தங்களுடைய கைபலனை நம்பி இருக்கிறார்கள். என்னுடைய நான் சம்பாதித்தது, என்னுடைய பணம், என்னுடைய வீடு, என்னுடைய கார், என்னுடைய சொத்து, என்னுடைய காரியம் என்று சொல்லி, என்னுடைய காரியங்கள் சொல்லி அநேகர் என்ன செய்கிறார், அதை குறித்து அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அப்போ இன்றைக்கு கர்த்தரை நம்புவதை விட நம்முடைய கைபலனை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, இன்றைக்கு இந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில் தான் அதிகமாய் காணப்படுகிறது. இன்றைக்கு கர்த்தரை நம்புவதை விட தங்கள் கைபலனை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, தங்களுடைய பணத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதான் அதுக்கு பின்னாலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பணத்துக்கு பின்னால் இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி பணத்துக்கு பின்னாலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, அதான் ஒரு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் 21:31 சொல்லப்படுகின்றா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
அப்போ வார்த்தை என்ன சொல்லுகிறதுனா, நாம் வந்து உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு பணம் தேவை, படிப்பு தேவை. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவை, வீடு தேவை, நாம் வாகனங்கள் தேவை. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவைதான். ஆனால் ஒன்று நாம் மறக்கக்கூடாது, அதெல்லாம் என்னுடைய பிரயாசத்தினாலே வந்ததில்லை. அதான் சொல்லப்படு, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். அப்போ ஆயத்தம் நாம தான் செய்கிறோம். ஆனால் ஜெயம் வந்து நமக்கு யார் தாராண்டா, கர்த்தர் நமக்கு தருகிறார். ஏதோ நான் இந்த குதிரை ஆயத்தமாக்கினபடியால் தான் எனக்கு இந்த ஜெயம் வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏதோ நான் படித்தபடியால் தான் எனக்கு இந்த நல்ல வேலை கிடைச்சு சொல்ல முடியாது. பாருங்க, ஏதோ நான் வந்து பணம் சம்பாதிச்சு அநேக பணங்கள் வைத்திருக்கிறபடியால் தான் அந்த வீடை வாங்கினேன்னு சொல்ல முடியாது. பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு அந்த கிருபையை தருகிறார். அதான் சொல்லுகிறேன், நாம செய்கிறோம், ஆனால் நமக்கு ஜெயம் தருகிற கர்த்தர். அப்போ அவருடைய நாமத்துக்கு மகிமைக்குத்தான் நாம் செயல்பட வேண்டும். ஏதோ என்னுடைய கைபலன் என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை, என்னுடைய பணம் என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. கர்த்தர் கொடுப்பார், டக்குன்னு எடுத்துருவா. பாருங்க, யோபுட வாழ்க்கை நடந்த நாங்கள் பார்த்தோம். ஒரு நாளிலே எல்லாம் அழிந்து போய்விட்டது. பெரிய ஒரு ஐஸ்வர்ய சீமான் யோபு, ஆனால் ஒரு நாளில் எல்லாம் எல்லாம் போய்விட்டது. பிள்ளைகளிலிருந்து சொத்து எல்லாம் போய்விட்டு, சுகமும் போய்விட்டது. அதான் சொல்லுகிறேன், கர்த்தர் கொடுப்பார், ஆனால் அவர் எடுக்கவும் முடியும். அதான் சொல்லுகிறேன். அப்போ கர்த்தருக்கு தான் மகிமை கொடுக்க வேண்டும். எல்லாம் அவராலே தான் நாம் வாழ்கிறோம். இந்த அளவுக்கு நான் வேலை செய்கிறேன், நான் நல்ல வேலை எனக்கு கர்த்தர் எனக்கு கிருபையாக தந்தார். ஏதோ என்ன படித்தபடினாலேயோ என்னுடைய பிரயாசத்தினால் அல்ல. இன்றைக்கு எத்தனை பேர் நல்லா படித்திருக்கிறார்கள், ஆனால் அதுக்கேற்ற வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அப்போ நாம் நல்ல ஒரு வேலை செய்கிறோம்னு சொன்னால் கர்த்தருடைய ஈவு, அவருடைய கிருபை. அப்போ அவருடைய கண் என் மேல் இருக்கிறபடியால் தான் எனக்கு அந்த வேலை கிடைத்தது. நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா எனக்கு வருமானம் வருகிறதா, ஏதோ என்னுடைய கெட்டித்தனம் அல்ல, ஏதோ நான் பெரிய படிச்ச எனக்கு ஞானம் இருக்கப்படியால் தான் எனக்கு இந்த வருமானம் வருகிறது அல்ல. கர்த்தர் அந்த கிருபை கொடுத்தார். அதான் சொல்லுகிறேன், குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயம் கர்த்தர் தான் தருவார். ஆகவே நாம் என்ன செய்தாலும் எனக்கு ஜெயம் தருகிறவர் கர்த்தர். ஆகவே அவருக்கே நாம் மகிமை செலுத்த வேண்டும். ஸோ நாளைக்கு தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.